நாளைய முதல்வர் மக்கள் சபையில வந்துவிட்டார். நாளைய முதல்வர் மக்கள் சபையில வந்துவிட்டார். கொடியை கீழே பிடிங்கப்பா தம்பி, கொடியை கீழே பிடி.
வெற்றி வேட்பாளராக நமது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, காமராஜர் மக்கள் கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக், கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், தமிழர் தேசம் கட்சி ஆகிய 12 கட்சி கூட்டணியின் வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக இங்கே போட்டியிடுகின்ற திருச்சி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற செந்தில்நாதன் அவர்களை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். தம்பி கொஞ்சம் கொடிய தம்பி, தமிழர் தேச தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கொஞ்சம் இறங்கி, அங்கெல்லாம் மறைக்குதுப்பா, மறைக்குது.
கொடியை கீழே கொடி வரும் அப்படிப்பா
பாட்டாளி மக்கள் கட்சி கொஞ்சம் எடுத்துங்க, அங்க எல்லாம் மறைக்குது, அங்க இருக்கிறாங்க. தம்பி, தமிழர் தேசம் வீர வன்னிய பேரவை கொஞ்சம்
தம்பி, கொஞ்சம் இறக்கி பிடிங்கப்பா.
இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதம வேட்பாளர் மூன்றாவது முறையாக வெற்றி வீரராக போட்டியிடுகின்ற பிரதமர் மோடி அவர்கள். திமுக கூட்டணி ஓட்டு கேட்டு வருவாங்க. இங்க வேற ஏதோ ஒரு கட்சி நிக்குது. அவங்க பிரதம வேட்பாளர் யாருங்க? நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதமராக போட்டியிடுபவர் வேட்பாளர் பிரதமர் மோடி அவர்கள். திமுக கூட்டணிக்கு யாரு பிரதம அமைச்சர்? ஸ்டாலினா இல்ல வைகோவா இல்ல யாருங்க? தயவு செய்து அவங்க வேட்பாளர்கள் வரும்போது அந்த தலைவர்களை பார்த்து நீங்க கேட்கணும். இன்னொரு கட்சி நம்ம பச்சோந்தி பழனிசாமி இருக்கார, அவர் சொல்றப்ப பார்க்கணும். என்னமோ எல்லாம் சேர்ந்து மக்கள் எல்லாம் சேர்ந்து அவரை பொதுச் செயலாளர் ஆக்குற மாதிரி கபலீகரம் பண்ணி வச்சிருக்காரு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் சொல்லுவார், பார்த்திருக்கீங்களா? கொடநாடு கேஸுக்கு பயந்துகிட்டு கொடநாடு கொலை வழக்குல கைது பண்ணிடக்கூடாது, ஏன்னா மக்கள்லாம் அவர் மேல ஒரு சந்தேகம் இருக்கு. அதுபோல ஊழல் குற்றச்சாட்டுகள் 4 வருஷத்துல பண்ண முறைகேடுகள்னால ஸ்டாலின் ஆட்சி வந்த உடனே எத்தனை முன்னாள் அமைச்சர்கள், நமது விஜயபாஸ்கர் உட்பட எத்தனை பேர் மேல சொத்து குவிப்பு வழக்குல இருந்து பல கோடி போட்டிருக்காங்க. அது போல பழனிசாமி மேலையும் கேஸ் வந்துடக்கூடாது, ஆக எங்களை கைது பண்ணாதீங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு சாதகமாக இருக்கிற பட்சத்தில் எதுவும் பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றது போல, அவர் வார்த்தையிலே சொல்றது போல, திமுகவும் அண்ணா திமுகவும் இன்றைக்கு கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள். ஏன்னா இரட்டை இலை சின்னத்துல வேட்பாளரை நிறுத்தி பாராளுமன்ற தேர்தலில் பழனிசாமி என்ன பண்ண போறாரு? அவரு பிரதமர் ஆக போறாரா? இல்ல உங்க ஊர்ல நடத்திருக்கார ஒரு மணல் மன்னன், அவர் ஆக போறாரா? யாருங்க ஆக்க போறாரு? இல்ல ஜெயக்குமார் ஆக்க போறாரா? இல்ல விஜயபாஸ்கர் ஆக்க போறாரா? யாரு பிரதமர்? மோடிக்கு இணையான பிரதம வேட்பாளர் என்று யாராவது இந்தியாவில் இருக்காங்களா சொல்லுங்க. நான் அந்த கூட்டணியில் இருக்கேங்கிறதுக்காக கேட்கல. 10 ஆண்டுகள் பாதுகாப்பான ஒரு ஆட்சி, இந்தியா எல்லா துறைகளிலும், அது விளையாட்டு துறையிலிருந்து விண்வெளி வரை அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு முன்னேறி வருகிற நாடாக இந்தியா இருக்கு. தொடர்ந்து இந்தியா உலக நாடுகள்ல மூன்றாவது பெரிய நாடாக எல்லா துறைகளிலும் வளர்ந்து வரக்கூடிய நாடு. அதுபோன்ற தொலைநோக்கு திட்டத்தோட பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கு மூன்றாவது முறை பிரதமராக்குங்கள், தமிழ்நாட்டில் எங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று 12 கட்சி கூட்டணி இருக்கு. அதுல திருச்சி தொகுதியில நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளராக குக்கர் சின்னத்தில் போட்டியிடுற நமது செந்தில்நாதனுக்கு நீங்க குக்கர்ல அளிக்கிற ஒவ்வொரு வாக்கும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக, இந்தியாவின் பாதுகாப்புக்காக, நாட்டில் நலனுக்காக, வளர்ச்சிக்காக நீங்கள் மோடி அவர்களுக்கு அளிக்கின்ற வாக்கு. அதான உண்மை. மோடி அவர்களை பிரதமராக்குவதற்கான தேர்தல், பிரதமர் யார் என்று தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இது. நாடாளுமன்ற தேர்தலில் மோடி தான் தலை சிறந்த வேட்பாளர், அவர்தான் மூன்றாவது முறையாக பிரதமராக வர இருக்கின்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த நேரத்தில் பழனிசாமி வேட்பாளர் நிறுத்தியிருப்பது நமக்கு வரப்போகின்ற வாக்குகளை திமுக மீது மக்கள் வெறுப்பாக இருக்கிறார்கள். சொன்னது எதையுமே செய்யல. அது விவசாயிகளாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மாணவர்கள், பணியில இருக்கின்ற பகுதி நேர ஆசிரியர்கள், அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள், இன்னும் அரசு வேலை கொடுப்போம் எங்கள் ஆட்சியில் என்று சொல்லி இளைஞர்களை, படித்தவர்களை டிஎன்பிஎஸ்சி தலைவர் கூட நியமிக்காமல் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை தடுத்து நிறுத்துகின்ற திமுக ஆட்சியில இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதை மருந்து கலாச்சாரம் ஆளுங்கட்சியோடு துணையோட மூளை முடுக்கெல்லாம் பரவி இருக்குன்னு அன்றைக்கு பிரதமர் சென்னையில வருத்தப்பட்டது தெரியும். இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. போதை மருந்து வியாபாரம் இளைஞர்களை, மாணவர்களை குறிவைத்து இந்தியா ஒரு பெரிய சந்தையாக போதை மருந்திற்கு இடம் கொடுத்திருக்கிறது ஆளுங்கட்சி. அவர்கள் கட்சி முன்னாள் நிர்வாகிகளே அது சம்பந்தப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு கூட சென்னையில அது சம்பந்தமா பல ரைடு நடந்துச்சு, பார்த்திருப்பீங்க, மாவட்ட செயலாளர் இடத்துல இருந்து. இது போன்ற தீய சக்தி நாங்கள் என்பதை திரும்ப திரும்ப நிரூபித்து வருகின்ற திமுக தாங்களுக்கு எதிராக மக்கள் திரும்பிவிட்டார்கள். இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கட்சிக்குத்தான் அவர்கள் வாக்களிப்பார்கள். எனவே வாக்குகளை, நமக்கு எதிரான வாக்குகளை பழனிசாமியிடம் பேசி நீங்கள் பிரியுங்கள் என்று சொல்லிதான் இரட்டை இலை இன்றைக்கு போட்டியிடுகிறது. தயவு செய்து புரட்சி தலைவர் கண்ட சின்னம் திமுக என்கிற தீய சக்திக்கு எதிராக அவர் கண்டெடுத்த வெற்றி சின்னம் இன்றைக்கு திமுகவிற்கு உதவி செய்கின்ற விதமாக திமுகவோடு கள்ளத்தனமாக கூட்டணி வைத்துக் கொண்டு திமுகவிற்கு பயன் தருகின்ற விதத்தில் பயன்பெற வேண்டும் என்கிற எண்ணத்தில் இன்றைக்கு இரட்டை இலை போட்டியிடுகிறது. இதுதான் துரோகி பழனிசாமி அவர்கள் கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார, அவர் செய்கின்ற நடவடிக்கை. இந்த பச்சோந்தி பழனிசாமி நம்மளை பார்த்து சொல்றார். உங்களுக்கு தெரியும், அவரை முதலமைச்சராக்கியது யார் என்று தெரியும். நமக்கு துரோகம். அன்றைக்கு ஆர்கே நகர் தொகுதியில எனக்காக ஒரு ஓட்டு கேட்டப்ப என்ன பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு இந்த தினகரன் யார் என்று பேசுறார். இன்றைக்கு தினகரனோட யார் இருக்காருன்னு கேட்டார். ttv தினகரன், என் பேர் கூட சரியா சொல்ல வராது. ttv தினகரன் எல்லாம் சொல்ல தெரியாது அவருக்கு. தெரியுமில்ல? அப்ரஹாம் லிங்கன் சொல்ல தெரியுமா? ராமாயணத்தை எழுதுனது யாருன்னு கூட தெரியாதுங்க அவருக்கு. சேக்கிழார் எழுதுனாருங்கிறார். அவர் பேசுறார். அவர் என்னை பார்த்து தேனியில போய் பச்சோந்தி வருகிறார். பச்சோந்தி அதாவது சொல்லுவாங்கல்ல, இந்த திருடிட்டு ஓடுற திருட துரத்திட்டு வரப்ப முன்னாடி திருட ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடுற மாதிரி பச்சோந்தி பழனிசாமி, துரோகத்துக்கு பேர் போன பழனிசாமி இன்றைக்கு எட்டப்பன் வேலை பார்க்கின்ற விதமாக புரட்சி தலைவர் துரோகத்தை எதிர்த்து உருவாக்கிய வெற்றி சின்னத்தை பணங்காசை வைத்து கையகப்படுத்தி அந்த தொண்டர்களை எல்லாம் கையில வைத்துக் கொண்டு ஒரு 2000 நிர்வாகிகளை எப்படி கையில அடிச்சிருக்கான்னு தெரியும், வைத்துக் கொண்டு இன்றைக்கு போட்டிடுறாங்க. உண்மையிலேயே அவர்கள் தனக்கு வாக்கு வங்கியை நிரூபிக்கணும்னா இப்ப துணிச்சலாக நமது கூட்டணி தலைவர்கள் அனைவரும் போட்டியிடுறோம். தேனியில உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் போட்டியிடுகிறேன். அங்க ராமநாதபுரத்துல திரு OPS போட்டியிடுறாரு. கோயம்புத்தூர்ல திரு அண்ணாமலை போட்டியிடுறாரு. இங்க பெரம்பலூர்ல IJK தலைவர் பாரிவேந்தர் போட்டியிடுறாரு. அங்க வேலூர்ல புதிய நீதி கட்சி தலைவர் ACS போட்டியிடுறாரு. டாக்டர் அன்புமணி ராமதாசன் துணைவியார் தர்மபுரியில போட்டியிடுறாங்க. அதுபோல பாஜகவின் மத்திய அமைச்சர் முருகன் அவர்கள் இன்றைக்கு ஊட்டியில போட்டியிடுறார். கவர்னர் பதவியே ராஜினாமா செய்துவிட்டு தமிழிசை அம்மா இன்றைக்கு தென் சென்னையில போட்டியிடுறாங்க. நயினார் நாகேந்திரன் போட்டியிடுகிறார். நமது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் போட்டியிடுகிறார். இன்னும் எத்தனையோ முக்கியஸ்தர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுறாங்க. ஏனென்றால் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வர இருக்கிறார். தமிழ்நாட்டிலே நமது கூட்டணி வெற்றி பெறும். நாமெல்லாம் போட்டியிட்டு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மோடி அவர்களிடம் அந்தந்த தொகுதிக்கு திட்டங்களை பெற்றுத்தர வேண்டும் என்கிற நல்ல துவக்கத்தோடு எல்லா தலைவர்களும் போட்டியிடுறோம். இப்ப பழனிசாமி நம்ம சேலத்து சிங்கங்கிறாங்கல்ல, சேலத்துல போட்டியிட வேண்டியதுதானே. ஏன் விஜயபாஸ்கர் இங்க இன்னொரு வேட்பாளரை பிடிச்சிட்டு அலைகிறாருல, யாரோ ஒருத்தரை தேடி கண்டுபிடிச்சு ஒரு மணல் வியாபாரிய, டீசெண்டா சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க, பிடிச்சு கொண்டாது. அதெல்லாம் நீங்க சொல்றீங்க, நம்ம சொல்லக்கூடாது, மக்களுக்கு தெரியும். ஒரு மணல், நியாயமான மணல் வியாபாரி, மணல் வியாபாரம் நியாயமா பண்ண முடியுமா? அவரை புடிச்சு கொண்டாந்து இவரு அவரை பலிக்கடாக்கிட்டு நிற்கிறார். இது மாதிரி அங்க பல தலைவர்கள் இருக்காங்களே, முன்னாள் அமைச்சர்கள். மதுரையில 2-3 காமெடி பீஸ் எல்லாம் இருக்கு, அது நிக்கலாம்ல. அங்க திண்டிவனத்துல ஒருத்தர் நிதானமா இருப்பாரு போய், அவர் நிக்கலாம்ல. யாரும் தயாரா இல்ல, ஆளுகளை பலிக்கடா ஆக்குறாங்க. இங்க நம்ம மாவட்ட செயலாளர் நேர சொல்றார், தங்கமா நல்ல மனிதர், படித்தவர், யாரையும் துன்புறுத்தாத தொழில் செய்யக்கூடியவர். நமது திருச்சி மாமன்ற உறுப்பினராக இருந்து அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு உங்களுக்காக போட்டியிடுகிறார். இவரை வெற்றி பெற செய்வதன் மூலம் நமது புதுக்கோட்டை மாவட்டம் மாத்திரமல்ல, திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளின் தேவைகளை, திட்டங்களை மோடி அவர்களிடம் கூட்டணி கட்சியின் எம்பி என்கிற முறையில் உரிமையோடு சென்று நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்கள் எல்லாத்தையும் கேட்க முடியும். அதான் ஏற்கனவே நான் வந்தப்ப பேசியிருக்கேன். குண்டாறு இணைப்பு திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு நாங்கள் இருவரும் உறுதியாக பணியாற்றுவோம். கொள்ளிடத்துல கடல்ல போய் கலந்து வீணாற தண்ணீரை இங்க புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு திருப்புவதற்கு ஏற்பாடு செய்யணும் கேட்டீங்க.
கரெக்டா? அதை செய்வோம். அதை செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் திட்டங்களை எடுத்து சென்று மத்திய அரசாங்கத்தை கொடுத்து செய்ய முற்படுவோம். இதுதான். ஆனா திமுக கூட்டணி எம்பிக்கெல்லாம் போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும். 37 பேர் ஜெயிச்சாங்களா, என்ன ஆனாங்க? 38 பேர் ஜெயிச்சாங்க. போய் சென்ட்ரல் ஹாலில் உட்காந்து வடை டீ சாப்பிட்றதுதான் மிச்சம், பாராளுமன்றத்தில் சத்தம் போடுறதுதான் மிச்சம். நாம் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறோம். நமது செந்தில்நாதனை குக்கர் சின்னத்திலே வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை அவரிடம் நீங்கள் கேட்டு மத்திய அரசாங்கத்திலிருந்து பெறுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னத்தை மறந்து விடாதீர்கள். துரோகிகளுக்கும் இந்த தீய சக்திகளுக்கும் பாடம் புகட்டுகின்ற விதமாக குக்கர் சின்னம் இங்கே வெற்றி பெற வேண்டும். நமது பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவதன் மூலம் நாட்டின் நலனும் நாட்டின் பாதுகாப்புக்கும் நீங்கள் உதவி செய்கிறீர்கள் என்பதை எண்ணி குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு நமது இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது அருமை மாவட்ட செயலாளர் வீரமணி அவர்களுக்கும், நமது கூட்டணி கட்சிகளாகிய பாரதிய ஜனதா கட்சியின் அருமை சகோதரர் விஜயகுமார் அவர்களுக்கும், OPS அணியின் ராஜசேகரன் அவர்களுக்கும், தமிழ் மாநில காங்கிரசின் தமிழரசன் அவர்களுக்கும், IJKவின் சீனிவாசன் அவர்களுக்கும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தங்கவேல் அவர்களுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சுப பெரியசாமி அவர்களுக்கும், ராமதுரைராஜன் அவர்களுக்கும், தமிழர் தேசம் கட்சியின் ரவி வீரமுத்து அவர்களுக்கும், தென்னிந்திய பார்வர்டு கட்சியின் செந்தில்குமார் காளிங்கராயர் அவர்களுக்கும் மற்றும் நமது இந்த திருச்சி பாராளுமன்ற தொகுதியின் பொறுப்பாளரும் கழக தலைமை செயலருமாகிய அன்பு சகோதரர் தொட்டியம் ராஜசேகர் அவர்களுக்கும், கழக அமைப்புச் செயலாளர் சகோதரி சாருபாலா தொண்டைமான் அவர்களுக்கும், அமைப்புச் செயலாளர் நடேசன் அவர்களுக்கும், அம்மா பேரவையின் மாவட்ட செயலாளர் தொகுதி பொறுப்பாளர் நவநீதன் அவர்களுக்கும், வடக்கு நகர்கழக செயலாளர் முத்துக்குமார் என்கிற முத்தாளுக்கும், தெற்கு நகர கழக செயலாளர் செல்வகுமாருக்கும், புதுக்கோட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திகேயன் அவர்களுக்கும், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சரவணன் அவர்களுக்கும், மாவட்ட இளைஞரணி செயலாளர் SR Kannan அவர்களுக்கும், பொறியாளர் அணி செயலாளர் MKM Rajkumar அவர்களுக்கும் மற்றும் நமது புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த கழக நிர்வாகிகளுக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் எனது நன்றியை சொல்லி, குக்கர் சின்னத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள், நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக செந்தில்நாதன் அவர்கள் உழைப்பார் என்பதை சொல்லி மறந்துவிடார்கள் குக்கர் சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.